அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to Paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ரமலான் மாதத்தோட கடைசி வியாழக்கிழமையில் நாம் இருக்கோம். இந்த வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்ற ஒரு நாள். அதே போல் இன்னொரு சிறப்பு பார்த்திங்கன்னா திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் வந்து நம்மளுடைய அமல்கள் வந்து அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகின்ற ஒரு நாள். ரமலான் மாதத்தோட வியாழக்கிழமையில நாம் இருக்கோம். இந்த ரமலான் மாதம் 30 நாட்களுமே வந்து சொர்க்கத்தின் 8 வாசல்களும் திறக்கப்பட்டு இருக்கும். நாம் பொதுவாகவே சாதாரண நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய கூலியை விட இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு நமக்கு வந்து பல மடங்கு நமக்கு கூலியும் உண்டு. நம்மளுடைய துவாக்களையும் அல்லாஹு தாலா வந்து ஏற்றுக்கொள்வான். இந்த மாதிரி இரண்டு சிறப்புகளுமே அடங்கி இருக்குது இந்த ரமலான் மாதத்தோட வியாழக்கிழமையில். பொதுவாகவே வந்து திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்மளுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகின்ற ஒரு நாள். அதுவும் ரமலான் மாதத்தோட வியாழக்கிழமையில் நாம் இருக்கோம். இந்த நாட்களை நாம் வீணடிக்காமல் நாம் இந்த திக்ருகளை வந்து நாம் அதிகம் அதிகமாக நாம் ஓதி வரணும். இந்த திக்ருகளை நாம் அதிகம் அதிகமாக ஓதி வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய துவாக்களுக்கு வந்து அல்லாஹு தாலா பதிலளிப்பான். நம்மளுடைய எந்த ஒரு தேவைகளுமே வந்து அல்லாஹு தாலா மிக எளிதாக நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான். இப்போ நான் சொல்லக்கூடிய திக்ரு பார்த்திங்கன்னா நம்ம எல்லோருக்குமே தெரிந்த திக்ருகள் தான். நம்ம எல்லா நாட்களும் ஓதக்கூடிய ஒரு திக்ரு தான். அதை வந்து 5 நேர தொழுகைக்கு பிறகு நீங்கள் இந்த திக்ருகளை ஓதிவாங்க. அதோட எப்போல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போல்லாம் வந்து அதிகமாக ஓதிவாங்க. ரமலான் மாதத்தில் கடைசி 10 நாட்களில் நம்ம இருக்கோம். இந்த ரமலான் மாதத்தோட கடைசி 10 நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ர் இரவை தேடுங்கள் அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் நமக்கு எந்த நாள் வந்து லைலத்துல் கத்ர் இரவு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இந்த 10 நாட்களுமே வந்து நம்ம வீணடிக்காமல் நாம் நிறைய நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்விடத்தில் நம்ம துவாக்களை அதிகப்படுத்தணும். நாம் கேட்கக்கூடிய துவாக்களுக்கு நிச்சயமாக பதிலளிக்கும். யார் இந்த லைலத்துல் கத்ர் இரவில் நின்று வணங்கி அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறாங்களோ நிச்சயமாக அவங்களுடைய துவாக்களுக்கு வந்து அல்லாஹு தாலா பதிலளிப்பான். இந்த இரவு பார்த்திங்கன்னா 1000 மாதங்களை விட மிக்க மேலானதாகும். யார் இந்த இரவில் வந்து நின்று வணங்கி அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்த்து நின்று வணங்குகிறார்களோ அவர்கள் வந்து 1000 மாதங்கள் நின்று தொழுது வணங்கிய நன்மைகளை அல்லாஹு தாலா அவங்களுக்கு கொடுக்குறான். சுபஹான் அல்லாஹ். அதோடு பார்த்திங்கன்னா இந்த இரவில் நாம் நின்று தொழுது வணங்கணும் அப்படின்னா நம்மளுடைய முன் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா வந்து மன்னித்து விடுகிறான். முதல்ல பார்த்திங்கன்னா இந்த ஒரு திக்கரை வந்து அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் கடைசி 10 நாட்களில் இந்த ஒரு திக்கரை அதிகம் அதிகமாக ஓத சொல்லியிருக்காங்க. பாவ மன்னிப்பு தேடி ரமலான் மாதத்தில் கடைசி 10 நாட்களில் இந்த ஒரு துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி வந்திருக்காங்க. அது என்ன dua அப்படின்னா அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஃபு அன்னி. இதோட பொருள், யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை மன்னித்து விடு. அடுத்த திக்ரு பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இரட்சகன் இல்லை. அல்லாஹ்வின் திருப்பொருத்தம் நாடி இவ்வார்த்தையை கூறுவோருக்கு நரகம் ஹராமாக்கப்படும். அடுத்த திக்ரு அல்ஹம்துலில்லாஹ், புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியன. இந்த திக்கரோட சிறப்பை பார்த்தீங்கன்னா, இவ்வார்த்தை மறுமையில் செயல்கள் நிறுக்கப்படும் தராசின் நன்மை தட்டை நிரப்பிவிடும். நாளை மறுமையில் மீசான் தராசோட நன்மை தட்டை இந்த ஒரு வார்த்தை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா அந்த நன்மை தட்டை வந்து ஒரு கனமானவையாக நிரப்பிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த திக்கர் பார்த்தீங்கன்னா சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன். ஒரு நாளில் 100 முறை இந்த திக்கரை செய்தவருக்கு 1000 நன்மைகள் எழுதப்படும் அல்லது அவருடைய 1000 தவறுகள் அழிக்கப்படும். இந்த ஒரு திக்ருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. பொதுவாகவே வந்து நம்மளுடைய துவாக்கள் கபுலாகணும் அப்படின்னா சுபஹான் அல்லாஹ் 10 முறையும், அல்ஹம்துலில்லாஹ் 10 முறையும், அல்லாஹு அக்பர் 10 முறையும் நம்ம ஓதி பிறகு நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த துவா வந்து கபுலாகும். அடுத்த திக்ர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன். இந்த ஒரு திக்கரை யார் ஒரு நாளைக்கு 100 முறை சொல்வாங்களோ அவரின் தவறுகள் அழிக்கப்பட்டு விடுகின்றன. அவை கடலின் நுரை போன்று மிகுதியாக இருந்தாலும் சரியே. இந்த ஒரு திக்கரை நாம் ஒரு நாளைக்கு 100 முறை ஓதி வந்தோம் அப்படின்னா கடலின் நுரை போன்று பாவங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் அல்லாஹ் தஆலா வந்து மன்னித்து விடுவான். அடுத்த திக்கர் சுபஹானல்லாஹி அலீம் வபிஹம்திஹி, மகத்துவமிக்க அல்லாஹ்வை புகழ்வதுடன் பரிசுத்தப்படுத்துகின்றேன். இவ்வார்த்தையை கூறியவருக்கு சுவனத்தில் ஒரு பேரிச்ச மரம் நடப்படுகிறது. சுபஹான் அல்லாஹ். அடுத்த திக்கர் பார்த்தீங்கன்னா சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம், அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தி அவனை புகழ்கிறேன், மகத்துவமிக்க அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துகிறேன். இவ்வார்த்தைகள் நாவிற்கு இலகுவானவை, தராசில் கனமானவை, அளவற்ற அருளாளனுக்கு விருப்பமானவை. அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான திக்ர் இந்த ஒரு திக்ர். அடுத்த திக்ர் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, பாவத்திலிருந்து மீளவோ நன்மை செய்ய ஆற்றல் பெறவோ முடியாது அல்லாஹ்வை கொண்டே தவிர. இவ்வார்த்தை சுவனத்தின் கருவூலங்களிலுள்ள ஒரு வார்த்தையாகும். அடுத்த திக்ர் பார்த்தீங்கன்னா சுப்ஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் மிக பெரியவன். இந்த வார்த்தைகளின் சிறப்புகள் பற்றி நிறைய ஹதீஸ்கள் வந்துள்ளன. இந்த வார்த்தைகள் அதை கூறுபவர்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கும் கேடயமாகும் என்பதும் அதனுடைய ஒரு சிறப்பாகும். இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நரகத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கும் ஒரு கேடயமாக இந்த ஒரு திக்ர் இருக்குது. அடுத்த திக்ர் பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன். ஒவ்வொருவரும் இதை கூறுவாரானால் அவரது பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாமல் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நம்ம எல்லோருக்குமே தெரிந்த ஒரு திக்ர் தான் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீனோட வயிற்றில் இருக்கும்போது ஓதி வந்த இந்த ஒரு திக்ர். இந்த ஒரு திக்ரை நாம் ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்து விடுவான். அல்லாஹ்வே வாக்களித்த ஒரு திக்ர். நம்மளுடைய தேவைகளுக்காக நம்ம வந்து நியத்து வச்சு இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதி வரலாம். நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா பூர்த்தியாக்கி கொடுப்பான். இந்த ஒரு திக்ரை ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் என்ன dua செஞ்சாலும் நிச்சயமாக அல்லாஹு தாலா நமக்கு கபூலாக்கி கொடுப்பான். நமக்கு கொடுக்காம இருக்க மாட்டான். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திக்ர். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீனோட வயிற்றில் சிக்கி தவிச்சிட்டு இருக்கும்போது இந்த ஒரு திக்ரை தான் ஓதுனாங்க. இந்த ஒரு திக்ரை ஓதி நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீனோட வயிற்றில் அந்த இருளிலிருந்து எப்படி வெளியில் வந்தாங்களோ அதே போல் அல்லாஹு தாலா நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாக்கி கொடுப்பான். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானோட கடைசி 10 நாட்களில் நாம் இருக்கோம். இந்த நாட்களை இனிமேல் ஒரு நாள் கூட வீணடிக்காமல் இந்த திக்ருகள் அனைத்தையும் வந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதிவாங்க. இல்லைன்னா ஃப்ரீ டைமாக இருக்கும்போது கூட நீங்கள் இந்த திக்ருகளெல்லாம் வந்து ஓதி வரலாம். ஒவ்வொரு திக்ருகளுக்குமே வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட சிறப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை இந்த கடைசி 10 நாட்களில் தவறாமல் ஓதி அல்லாஹ்விடத்தில் நிறைய dua செய்யுங்க. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்ம அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பார்த்து பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான திக்ருகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.